கொள்ளுங்கள். ஏனால் இவர் அஸ்தம சனிக்கு போகிறார். சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். நல்லவனாக இரு, நல்லதையே செய், அதுவே தெய்வீக வாழ்க்கை என்று சுவாமி சிவானந்தா கூறியிருக்கிறார். அதுபோலவே நாமும் நடந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, மாசி மாதம். இன்றைய சூரிய உதயம் ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு இருபத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி முடியும் நேரம் இன்று காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பதுக்கு. அதன் பிறகு சப்தமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பரணி, பரணி நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு ஏழு மூன்றிற்கு. அதன் பிறகு கார்த்திகை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு மரண யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு இருபத்தி எட்டில் இருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் நான்கு இருபத்தி நான்கில் இருந்து ஐந்து இருபத்தி நான்கு வரை. இரவு வேளையில் ஏழு இருபத்தி மூன்றிலிருந்து எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை. ராகு கால நேரம் காலை எட்டு ஐம்பத்தி ஏழிலிருந்து பத்து இருபத்தி ஏழு வரை. யமகண்ட நேரம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறிலிருந்து மதியம் ஒன்று இருபத்தி ஆறு வரை. கூலிகன் மதியம் இரண்டு ஐம்பத்தி ஐந்திலிருந்து நான்கு இருபத்தி நான்கு வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கன்னி ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தி இரண்டுக்கு முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப ராசிக்கு அலைச்சல், மிதுன ராசிக்கு அசதி, கடக ராசிக்கு குழப்பம், சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு நட்பு, துலாம் ராசிக்கு களிப்பு, விருச்சக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு ஆசை, மீன ராசிக்கு பரிவு. தொடர்ந்து நம்ம சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று சிம்ம ராசிக்கு பார்ப்போம். சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனி, இவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி பெயர்ச்சியாகிறார். இந்த சிம்ம ராசியில் வந்து என்னென்னா இவர்களுக்கு வந்து வயிற்று வலி ஏற்படும். வயிற்றில் ஏதாவது ஒரு வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் கவனித்து சாப்பிடுங்க. அதுதான் நீங்கள் பார்க்கணும். அந்த செரிமானம் ஆகிற சாப்பாடு, இந்த மாதிரி சாப்பாடு விஷயத்தில் கட்டாயமாக நீங்கள் கவனம் செலுத்தியே ஆக வேண்டும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். நண்பர்கள் வந்து இவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்களால் இவர்களுக்கு மன கஷ்டம் வரக்கூடிய, அவர்களுக்கு சில சிரமங்கள் வரும். அதனாலே இவர்களுக்கு மன கஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அந்த விதத்தில் உங்கள் நண்பர்களையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அரசாங்கத்தில் தொல்லைகள் ஏற்படும். அரசாங்கத்தால் உங்களுக்கு தொல்லைகள், தண்டனைகள் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருப்பதனாலே உங்களுடைய வாகனம் ஓட்டும்போது சில தவறுகள் நடக்கலாம். அப்படிலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லது ஏதாவது ஒரு சமான், அதாவது உங்களுக்கு ஏதாவது அரசாங்கத்தின் மூலியமாக ஏதாவது ஒரு வேலை இருக்குதுன்னா அதை வந்து உடனே செஞ்சு முடிச்சிருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம்.
இந்த காலகட்டத்தில் கண்ணில் ஏதாவது ஒரு நோய் வந்தாலும் உடனே போய் மருத்துவரை அணுகி பார்க்குறதெல்லாம் ரொம்ப நல்லது உங்களுக்கு. கண்ணையும் நீங்கள் நல்லா ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். விபத்துக்கள் ஆபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு. அதனால் நீங்கள் வாகனம் செலுத்தும் பொழுதும் சரி, ஏதாவது எந்த வேலை செய்தாலும் சரி, உயர ஏறி ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறீங்களா, அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. கீழே விழுந்து அடிபடுறதெல்லாம் இந்த காலகட்டங்கள்லேயே உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வாய்ப்புகள் இருக்குது என்று நம்ம சொல்கிறோம். சில பேருக்கு பெருசாக வருது, சிறு சிறுசாக போயிடும். அதாவது உங்களுடைய தசா ப தசாபுத்தி காலங்கள் சிறப்பாக இருந்தால் அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய கிரக நிலைகளை நன்றாக ஆராய்ந்து கொள்ளுங்கள். ஏனால் இவர் அஷ்டம சனிக்கு போகிறார். அதனாலே இந்த சிம்மராசிக்காரர்கள் உங்கள் ஜாதகங்களை சிறந்த ஜோதிடர்களிடம் கொடுத்து பார்த்து கொள்வது நல்லது. என்ன தசா புத்தி காலங்கள் உங்களுக்கு நடக்குது, எந்த கிரகத்தின் ஆளுமை இப்பொழுது உங்களுக்கு நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்வது மிகவும் நல்லது. அதற்கான பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். மற்றபடி யாருடைய யாருடைய வார்த்தைகளுக்கும் வந்து உங் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு மதிப்புக்கு கொடுக்கு மதிப்பு கொடுப்பது என்பதே மற்றவர்களிடம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த மதிப்பு மரியாதை எல்லாம் நீங்கள் ரொம்பவும் எதிர்பார்க்க முடியாது. அதனாலேயே பிறருடைய விஷயங்களிலே தலையிடுவதை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. அடுத்தபடியாக நாளைய பதிவிலே மற்ற சனி பயிற்சியின் பலன்களை பார்ப்போம். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை கே கேட்டு வாருங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களும் நம்முடன் சேர்ந்து பலன்களை அடையட்டும். நன்றி, வணக்கம்.